பிச்சுக்கிட்டு வருது அவ்வளோ ஃபோர்ஸு. லட்சங்கள்லாம் கேட்கல, 40,000 தான். பார்த்து பண்ணி கொடுங்க, கம்மி கொடுங்க, 2,000 கம்மி பண்ணி கொடுங்க. ஓகே கொடுக்குறாரு.
ஓகே கொடுங்க சார்.
எங்கே கொடுப்பீங்க?
எங்கே வேணாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம் சார்.
ஃபுல்லாக அவங்க AC, TV, fridge, washing machine, கரெக்டான கீசர் எல்லாமே உபயோகப்படுத்துறீங்களா?
ம். ஆமாங்க. ஏசி கீசி எல்லாம் கிரைண்டரு எல்லாமே இது பண்ணுவோம்.
எல்லாம் உபயோகப்படுத்துவாங்க. ஓ, பைஃபேஷியல் பேனல் அது. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு சோலார் பேனல் போட்டீங்கன்னா வீட்டுக்கும் உபயோகப்படுத்தலாம், தனியாக உங்கள் நிலம் வந்து நிலத்துக்கும் உபயோகப்படுத்தலாம். அடுத்த தலைமுறைக்கு வழி விடுவோம். குட்டி பசங்கள்லாம் வளர்ந்து நாளைக்கு பின்னாடி அப்பா பண்ணிட்டாலும் பெருமையாக பேசுங்க. கடங்காரன் ஆகிட்டு போட்டான்னு திட்டாதுங்க. தேவையான கட்ஜெட்ஸ் உட்பட சொஃபஸ்டிகேட்டான ஒரு லைஃப் ஸ்டைலை கிராமத்துலேருந்து வாழ முடியும். ஹாய், sakalakala tv நேரில் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் இப்போ நான் வந்து இருக்கிற இடம் வந்து கரூரில் இருக்கேன். கரூரில் பார்த்துச்சுக்க பஸ் ஸ்ரீ பகவதி எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சோலார் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. இங்கே மிஸ்டர் குமாரன் இருக்கார். ஆல்ரெடி இவங்க யாருன்னா பஸ் இந்த கரூரில் சில வருஷம் முன்னாடி பார்த்தோன்னா ஒரு சாயப்பட்டறை காமிச்சிருப்பேன். கிட்டத்தட்ட 125 கிலோவாட் போட்டிருப்பாரு.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார், அருமையாக இருக்குங்க சார்.
சார் சார் நம்ம sakalakala tv நேரம் வணக்கம் சொல்லுங்கள் சார்.
Sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
அருமையார்.
நான் நல்லா இருக்கிறேங்க.
ஸோ அருமை அருமை. இந்த வார்த்தை தான் சார். இல்லை யார்கிட்ட சார் வரும் இன்னைக்கு? எப்படி இருக்காங்க? சுமாராக இருக்கும்பா, பரவாயில்லப்பா, ஏதோ பண்ணிக்குதுப்பா. ஏன் எப்படி சொல்கிறீங்க? நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. சரி சார், இப்போ நம்ம வந்து இந்த வீட்டில் வந்து இது உங்களுக்கு கஸ்டமர் வீடு இல்லையா?
நம்ம கஸ்டமர் வீடுங்க சார்.
இப்போ இது எங்கே இருக்குது? எந்த இடம்? கரூரில்.
இது கரூரில் தாளப்பட்டி கிராமங்க சார்.
சரி, இந்த வீட்டில் என்ன பண்ணுறீங்க?
மண்மங்கலம் தாலுக்கா தாளப்பட்டி கிராமங்க சார். சார் இந்த வீட்டில் விவசாயத்துக்கு பிஎல்டிசி மோட்டர் போட்டோங்க சார்.
சரி,
அவர் மோட்டர் ஓட்டுற நேரம் போக மீதி வீட்டுக்கு வர மாதிரி சேஞ்சர் வச்சு இபி கொடுத்துட்டோம். ஆன்கிரேட் கொடுத்தோம்.
எத்தனை கிலோ வாட்டு?
4 கிலோ ஓட்டுங்க சார்.
போய் பார்ப்போமா?
பார்ப்போங்க சார், கண்டிப்பாங்க.
வாங்க சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அவங்க பேர் சார்?
என் பேர் பழனிசாமி.
பழனிசாமி சார் தான் வந்து இந்த வீட்டுக்கான ஓனர், கஸ்டமர், கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
கண்டிப்பாக.
Okay okay. இது போட்டு எத்தனை மாதம் ஆகுது?
இது போட்டு ஒரு 3 மாதம் ஆகுங்க சார்.
3 மாதம் ஆகுது.
ஆமாங்க
ஓகே. இன்னுமே நிறைய இடத்துல பஸ் விவசாயத்துக்கு எழுதி கொடுத்தா ரொம்ப லேட் பண்ணுறாங்க, கரெக்டுங்களா?
சார். எனக்கே என்ன அப்போலோ விஓ சைன் போட்டு தரேன், சர்வே பண்ணி எனக்கு ஆன்லைனில் ஏற்றி தர மாட்டேங்கிறாரு. ஒரு வருஷம் ஆக மாட்டேங்குது.
எழுத்துறவங்க ஏன் மட்டும் பண்ணுறீங்க? அங்கேயும் வாங்கிக்கிறீங்க கவர்மெண்ட்டில், இங்கேயும் வாங்கிக்கிறீங்க. கவர்மெண்ட் எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்களே நடத்திக்கிட்டோம். இப்போது நம்மளுது எவ்வளோ இடம் இருக்குது?
இது வந்து 1 ஏக்கருங்க.
1 ஏக்கர் இருக்குது.
ஆமாங்க.
இப்போது அது என்ன பயிர் வச்சது? என்னது இது?
அது வந்து சோளம் போட்டிருக்குங்க.
சோளம் போட்டிருக்கீங்க. அங்கே சென்ட்ரலில் இருக்குது போரில்.
ம். ஆ, சென்டர் போரில்.
சரி, இது மொத்தம் எவ்வளோ கிலோ வாட்டு பேனல்?
இது 4.5 கிலோவாட் வருதுங்க.
ஏன் 4 கிலோ வாட் போட்டுருக்கீங்க?
இப்போ எனக்கு வந்து விவசாயத்துக்கு தேவைப்படுது.
ஆ,
அப்புறம் விவசாயம் தேவைப்படுறது போக மீதி நேரத்துக்கு அந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்.
வீட்டுக்கு உபயோகப்படுத்துறீங்க, சேஞ்ச் ஓவர் கொடுத்து யூஸ் பண்ணுறாரு.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அருமை அருமை அருமை.
சேஞ்சர் கொடுத்து யூஸ் பண்ணிக்கிறோம்.
எல்லாம் வந்து
அதனால் 2 இன் 1 இருக்குது. அது எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
கரெக்டாக ஃபுல்லாக மோனோ பேனல் தான் இல்லையா?
மோனோ பேனல் தான். அது 2 பக்கம் உற்பத்தி ஆகுது. அதாவது ஆமாம்.
ரெண்டு பக்கமா பைஃபிஷனில் எங்கே இருக்குது?
இப்போ மேலேயும் உற்பத்தி ஆகும், கீழே ஹீட் ஆனாலும் அந்த ஹீட்டு மூலியமாக அது கொஞ்சம் இன்னும் பவர் அதிகமாக கொடுக்கும்.
ஆ, ஹீட்டு மூலியமா இல்லை, கொஞ்சம் நஞ்சம் படுற வெளிச்சம் மூலியமா.
வெளிச்சமும் ஹீட்டும் அப்படி தான் ரெண்டுமே.
ஆ அப்படிதானாப்பா, அப்படிதானாப்பா
இப்போ சன்லைட் இருந்தாலும் அது ஹீட் ஆனால் தானே வருது.
வருது இல்லை?
அந்த மாதிரி தான்.
தண்ணியும் எடுத்துக்கிறீங்க, வீட்டுக்கு தேவையான மின்சாரமும் எடுத்துக்கிறாரு.
மின்சாரமும் எடுத்துக்கிறோம்.
சரி, இது வந்து பேட்ரி வச்சா பேட்ரி வைக்காமலா?
இல்லை, அப்படியே ஸ்ட்ரைட்டாக தாங்க, பேட்டரியெல்லாம் கிடையாது.
ஆ, ஆன் கிரிட் போட்டு விடுவீங்க.
ஆமாங்க.
ஆன் கிரிட் வாங்க, உள்ள உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஆ ஆ ஆ ஆன் கிரிட் தான்.
ஆன்கிரிட் தான் சார். ஆமாங்க சார். ஆமாம், சேஞ்சர் வச்சுட்டோம். அப்படியே இது மோட்டர் ஓட்டணும், மோட்டர் ஓட்டிக்கிறார். நம்ம வந்து இவருக்கு வந்து ஏசிடிசி மோட்டர் போட்டுக்கிறோம்.
சரி.
சோலார் ஓடிடுதுங்க.
ஆ
சேஞ்சர் மாற்றிட்டோம், இபிக்கு ஆன்கிரிட் ஆகிக்குதுங்க.
அது மாதிரி ஒத்துக்கிறாங்களா அவங்க இபியில்?
அப்போ நம்ம இது கொடுத்துருக்கோம்லங்க சார், அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோமா, கொடுத்தா இது வாங்கிட்டோம், மீட்டர் வாங்குறோம்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு சோலார் பேனல் போட்டீங்கன்னா வீட்டுக்கும் உபயோகப்படுத்தலாம், தனியாக உங்கள் நிலம் வந்து நிலத்துக்கும் உபயோகப்படுத்தலாம். இதுலேருந்து கொண்டு போய் இந்த சேஞ்ச் ஓவர் சுவிட்ச் கரெக்டாக இந்த டிசி சேஞ்ச் ஓவர் சுவிட்சை மட்டும் கொண்டு போய் அங்கே அந்த பம்ப் பிஎல்டிசி பம்பு கொடுக்கணும்.
கண்டிப்பாக. ஆமாங்க, பம்பு பேட்டரி பம்பு கொடுக்குறோம். கண்டிப்பாங்க.
அதுதான் அவங்க வந்து செக் பண்ணுவாங்க, ரெண்டுத்தையும் செக் பண்ணிட்டு அப்புறம் கொடுப்பாங்க. இப்போ இன்னும் வந்து இந்த வீட்டுக்கு வந்து கரண்ட் பில் இன்னும் வந்துச்சா வரலையா?
இன்னும் வரல சார்.
இன்னும் வரல.
ஆமாங்க.
இப்போ தான் புது வீடு கட்டுறீங்க, ஆரம்பத்திலே போட்டார், புரியுதுங்களா?
ஆமாங்க. இப்போ தான் கட்டியிருக்கோம். ம்.
இது மாதிரி வீடு கட்டுறவங்க தனியாலாம் இதுக்காக ஒயரிங்லாம் பண்ண தேவையில்லை. எப்போவும் பண்ணக்கூடிய ரெகுலரான ஒயரிங் தான். கிட்ட நிறைய பேர் ஃபோனில் வரீங்க, சரி இதுக்கு தனியாக ஒயரிங் பண்ணுவோம், சோலார் தனியாக பண்ணுவோம், அப்படிலாம் கிடையாது. எப்போவுமே ஆஸ் யூஷுவல் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு சோலார் போகிறவங்களை கூப்பிட்டிங்கன்னா, நியர்பை இருக்கவங்களை கூப்பிட்டிங்கன்னா, கரூர் பக்கம் இருக்கவங்க பகவதியை கூப்பிட்டிங்கனாக்கா நியர்பையாக இருக்கவங்க கண்டிப்பாக உதவுவாங்க.
ம். ம்.
கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்க.
பகவதி எக்யூப்மெண்ட்ஸோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், இந்த பக்கம் இருக்கவங்க கூப்பிடுங்க. ஏன்னா இவர் வந்து இவருடைய ஃபேக்ட்ரிக்கே இண்டஸ்ட்ரியலுக்கே 125 கிலோ வாட் போட்டு சக்ஸஸ் பண்ணுவார். அப்போ வீட்டுக்கு எப்படி பண்ணுவார் யோசிச்சுக்கு? கரெக்ட். இண்டஸ்ட்ரி பண்ணது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பெரிய பெரிய மிஷின்ஸ் ஓடணும்ல, அதுக்கே பண்ணுறாரு, வீட்டுக்கு பண்ண மாட்டாரா? நீ வந்து பெரிய ஆன அப்புறம் +2 படிக்கிறவங்க கூட இந்த சோலார் ஓட்டிகிட்டு இருக்கும்.
பாய் சொல்லுங்க. ம்.
உனக்கு கல்யாணம் ஆகி கூட இந்த சோலார் ஓட்டிகிட்டு இருக்கும், தெரியுமா?
ம். 25 வருஷம்.
ஓடிட்டு இருக்கும். அப்போ நீ பார்ப்ப, அங்கிள் ஒரு அங்கிள் தொப்பி போட்டிருந்தாரு, இப்போ அவர் இருக்காரோ இல்லையோ தெரியலையேப்பா அப்படின்னு நினைப்பேன். கரெக்டாக? ஆனால் இது இருக்கும், நான் இருக்க மாட்டேன். ஓகே, பார்த்துக்கோ. சார் சார் வாங்க வாங்க வாங்க. என்ன ஒரு பேனல் ஓடுது?
ஆமாம் சார், ஒரே பேனல் சார்.
ஆ ஒரே பேனலில்.
ஆமாம், நம்ம பார்ட்டி யாராவது வேணும்னா வந்தாங்கன்னா காட்டுறதுக்காக வச்சுருக்குறோங்க சார்.
சரி, அப்போ என்ன வால்ட்டு இது? பிஎல்டிசி.
பிஎல்டிசி வந்து
அங்கே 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 பார்த்து சொல்லுங்க. வாங்க.
40 வோல்ட்டுங்க.
40 வோல்ட்டு. இது எத்தனை அடி? இந்த ஒரு 30 அடி கிணத்துல.
40 அடி வரைக்கும் இருக்காங்க சார். கிணத்துலங்க, கிணத்துக்குங்க.
கிணத்துக்கு போகிறோம். ஒரே பேனல் பாருங்க, ஒரே பேனல் ஓடுது.
ஒரே ரொம்ப ரேட் சீப்பாக போட்டு கொடுக்கலாம் சார்.
கரெக்டா? அருமை.
அதுங்க
ஆனால் இதுக்கு வந்து இது கிடையாது,
எதுங்க சார்?
உங்களுக்கு அந்த கரண்ட்டில் கொடுக்குற மாதிரிலாம் கிடையாது.
இல்லைங்க சார், ஒன்லி பிஎல்டிசி.
ஒன்லி சோலார் மட்டும்தான்.
ஆமாம், சோலார் மட்டும் தான் சார்.
சோலார் மட்டும்தான் பாஸு.
ஆமாம்,
அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு வந்து டேரெக்டாக உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் மட்டும் கொடுத்தா போதும்.
ப்ளஸ் மைனஸ் மட்டும் ரெண்டு எதுவுமே கிடையாது சார்.
இந்த கண்ட்ரோலர்லாம் கிடையாது,
இன்டர்னல் தான், மோட்டர்லேயே இருக்குங்க சார்.
உள்ளே இருக்கும். புரிஞ்சுங்க பாஸ்? ஓகே, 40 வோல்ட்டு கரெக்டுங்களா?
ஆமாங்க,
ஓப்பன் சர்க்யூட் 40 வோல்ட்னால உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 33 32 வோல்ட் வந்தாவே ஓட ஆரம்பிச்சிடும்.
ஓட ஆரம்பிச்சிடும், ஓட ஆரம்பிச்சிடும்.
40 அடி கீழே கிணத்துலேருந்து தண்ணி கிடைக்குதா? அது மட்டும் இல்லை, கீழே சம்பு போட்டிருக்கீங்களா, சம்புலேருந்து மேலே ஏற்றலாம். கார்பரேஷன் வாட்டர் சம்பில் வந்துருதுல்ல, அதுலேருந்து மேலே ஏற்றலாம்.
கண்டிப்பாங்க, வீட்டுக்கு போடலாம்,
ஒரே ஒரு பேனல். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, ஓடும் பாருங்க. ஓடுதா? ஓடுது. இதை பாருங்க.
வீட்டுக்கு ஏற்றிக்கலாம் சார்.
என்ன ரேட்டு வரும்?
ஒரு 40,000 பண்ணலாம் சார்.
பண்ணீங்க. ஓகே, லட்சங்கள்லாம் கேட்கல, 40,000 தான். பார்த்து பண்ணி கொடுங்க, கம்மி கொடுங்க, 2000 கம்மி பண்ணி கொடுங்க. ஓகே, கொடுக்குறாரு.
ஓகே கொடுங்க சார்.
எங்கே கொடுப்பீங்க?
எங்கே வேணாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம் சார். எந்த கர்நாடகா, ஆந்திரா எங்கே வேணாலும் கொடுக்கலாம் சார்.
எங்கே கடையில் பண்ணி கொடுப்பீங்க?
பண்ணி கொடுங்க சார்.
அருமை. நம்பர் கீழே வந்து கொடுங்க பாஸ். ஓகேவா? அண்ணே உங்கள் நம்பர் சொல்லுங்க.
9095 111 793.
9095 111 793. ஓ, இது இங்கே காய்ச்சுதா?
இங்கே காய்ச்சது தாங்க.
எங்கே பக்கத்தில்?
பக்கத்தில் ஒரே செடி ஒரு 600 காய் 700 காய் காய்ச்சதுங்க.
ஆ ஓகே, இது ஃபுல்லாக மிளகா செடியில்.
மிளகாய்.
ஓ, அங்கே காய வச்சதுல இந்த மிளகா தான்.
இதே மிளகாய் தான்.
ஏண்ணே இப்போ இந்த இவ்வளோ ஆட்டு புழுக்கு இதை கீழே க்ளீன் பண்ணுறது தானே?
கிளீன நேரம் இல்லைங்க.
ஆ,
நேரம் இருக்கிறப்ப கூட்டி கொண்டு போய் காட்டுக்குள்ளே கொட்டிடுவோம், தோட்டத்துக்குள்ளே.
தோட்டத்துக்குள்ளே அது அது அதுக்கு உரமாயிடுது.
உரம்.
ஏன்னா இங்கே பாருங்கள், ஒரு பண்ணை வீடு பக்கத்துலேயே பார்த்தோன்னா வந்து ஒரு விவசாயம், இங்கே ஆட்டு பண்ணை, அந்த பக்கம் மாடு, இந்த பக்கம் இயற்கை சார்ந்த விளைச்சல். இதை விட என்ன வேணும்? நாளைக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு தண்ணீர் பற்றாக்குறையோ இல்லை ஒரு பிரளயமோ பஞ்சமோ வந்தால் என்ன பண்ணுவீங்க? சிட்டியில் இருக்கிறது எங்கே தெரிச்சு ஓடுவீங்க? இவங்கெல்லாம் பத்திரமா இந்த இடத்துல அப்படியே இருப்பாங்க. வாழ்வாதாரம் எப்பவும் போல் லைஃப் போயிட்டுருக்கும். புரிஞ்சுங்க? இதுக்கு அடிப்படையான விஷயம் மின்சாரம் வேணும். சோலார் போடுங்க, அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் பேக்கப் கொடுக்கும். புரியுதா? பசுமை விவசாயம் ஆச்சு, இந்த பக்கம் ஆட்டு பண்ணிக்கு எல்லாமே கிடைக்குது, அது தீவனம் கிடைக்குது, தண்ணி கிடைக்குது, நம்ம வீட்டுக்கு தேவையானதில் யூஸ் பண்ணிக்கிறோம். தேவையான கட்ஜெட்ஸ் உட்பட சொஃபஸ்டிகேட்டான ஒரு லைஃப் ஸ்டைலை கிராமத்துலேருந்து வாழ முடியும். அண்ணே வணக்கண்ணே, உங்கள் பேர்?
வணக்கம். முருகேசன், தாலாப்பட்டி பஞ்சாயத்து, கரூர் மாவட்டம்.
கரூரில் இருக்கீங்க. ஓகே, இது போட்டு எத்தனை மாதம் ஆகுது?
4 மாதம் ஆகுதுங்க சார்.
4 மாதம் ஆகுது. சூப்பர். ஓடிட்டே தான் இருக்கணும், பிரச்சனை கிடையாது.
ஓடிக்கிட்டு அது போட்டுக்கிட்டு.
காலிலேருந்து அதுவே ஓடிட்டு தான் இருக்குது. சரி, இது என்ன செலவாச்சு?
இதுக்கு வந்து ஒரு 2,20,000 சார்.
இனி ஆனால் நீ மாற்றி சொல்லணும், எவ்வளோ செலவாச்சு?
என்னங்கண்ணா?
இப்படி மாற்றி சொல்லணும், எவ்வளோ செலவாச்சு?
2.20 தானே, அவ்வளோதான் ஆச்சுண்ணா.
அவ்வளோதாச்சா? அவர் ஏன் பார்த்து பார்த்து சொல்கிறீங்க?
இல்லைண்ணா, இல்லை இல்லைண்ணா, அப்படியெல்லாம் இல்லைண்ணா.
புடின்னு போடுவார் பயமா. இதுக்கு மானியம் என்ன உண்டா? அதாவது
இல்லைங்க சார், நம்ம தான் ப்ரைவேட்டாக பண்ணி கொடுக்குறோம் சார்.
பிரைவேட் தான், அரசு மானியம் கிடையாது.
ஆமாம் சார், அரசு மானியம் இல்லைங்க சார். சார் அரசு மானியம் போகிறது நீங்கள் அது வந்துடும் சார். நம்ம 2 லட்ச ரூபா ப்ராஜெக்ட் வாங்கி 4 லட்ச ரூபா பண்ணுவாங்க. அப்புறம் நீங்கள் அப்புறம் கொடுக்க வேண்டியது கொடுத்து எல்லாம் பண்ணி நீங்கள் சீனியர்ட்டில் வந்து அதெல்லாம் வாங்காட்டி நீங்கள் 2.20 3 ஆயிரம், நம்ம 2 பேரும் நல்லா பண்ணி கொடுத்துறோம் சார்.
பாதி பாதி ஆக்கி மானியம் கொடுத்துருவாங்க. அருமை அருமை. சரிண்ணே. அப்போ அங்கே ஒரு ஐயா போட்டார்ல, வீட்டுக்கு சேர்த்து பண்ணார்ல, அது மாதிரி உங்கள் இங்கே இருந்தால் பண்ணிக்கலாம்.
ம்
நீங்கள் விவசாயம் நல்லா விட்டீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
அருமை அருமை.
இது ஆரம்பத்தில் வந்து நான் கன்று வச்சு சைக்கிளில் கொண்டாந்து தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ,
அதுக்கப்புறம் தான் போர் போட்டு ஜென்செட்டு வாங்கி எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ சோலார் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
கஷ்டம்தான் இல்லை, சைக்கிளில் குடம் குடமாக குடம் குடமாக தண்ணி கொண்டு வந்து ஊற்றி
ஆ சார், மொத்தம் இந்த ஏரியாவில் சைக்கிள் இது இல்லை, தண்ணி இல்லைங்க சார். அதனால் நம்ம ஊர்லேருந்து 1 கிலோமீட்டர்லேருந்து தான் கொண்டாந்து சைக்கிளே கொண்டாந்து தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருந்தேன்.
இருக்காங்க பஸ், இப்படிலாம் இருக்காங்க பஸ். ஆ, இப்போ பிச்சுக்கிட்டு வருது அவ்வளோ ஃபோர்ஸு.
வீட்டிலேருந்து ஒரு போர் தோட்டத்துக்கு வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இங்கே காட்டுலேருந்து ஒன்று போடுவோம்.
ஆமாம், அது 1 கிலோமீட்டர் தள்ளி. அது 1 கிலோமீட்டர் பைப் போட்டுருக்கீங்க.
ஆமாம் சார், ரெண்டும் சேர்ந்து கம்மனாகி வந்துட்டு இருக்குங்க 1 மீட்டர். ஆமாம் சார்.
புரியுதா பஸ்? வீட்டில் போர் இருக்குல்ல, அந்த போர் என்ன பண்ணிட்டாரு, உபயோகப்படுத்தாத நேரத்தில் திருப்பி விட்டார். அந்த தண்ணி இங்கே நிலத்து தண்ணி எல்லா தண்ணியும் ஒன்றா பாய்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஏக்கர் தண்ணி விழுது. உள்ளே ஃபுல்லாக தண்ணி போகுது. அடே அப்பா, அருமை அருமை. இதுலேயே இந்த உள்ளுக்குள்ளே காலைல வந்து சிவப்பு கலர் இருக்குமே ஒரு காய்,
அது வேறு கடலைங்க சார், இது வேறு ரகம்.
அது வேறு, இது வேறு ரகம்.
அது வேறு ரகம், இது வேறு ரகம். இது வந்து வெள்ளைப்பருப்புங்க.
எது நல்லது சத்து?
ரெண்டுமே சத்து தான். இயற்கையாக பண்ணால் எல்லாமே சத்து தான்.
ஏ கரெக்டா
செயற்கையாக பண்ணோம்னா அப்புறம் அது அப்புறம் உடம்பு.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க. சீனாக்காரன் மல்லாட்டை பிளாஸ்டிக் மல்லாட்டை பண்ணி விற்றாலும் விற்றுருவான். கம்நாட்டி நம்பாதீங்க அவனா சீனாக்காரனை மட்டும். சொன்னால் கோவம் வருது சீனாக்காரனை சொன்னால் சில பேருக்கு. ஏம்மா கோச்சிக்கிறீங்க நீங்களா? எங்கள் ஊரில் சாரிண்ணே, எங்கள் ஊரில் பஸ்ஸு இது அப்படி திம்பாங்க. ஆமாண்ணே,
அப்படிங்களா? ஓட விடுங்களா? தொரலி
எங்கள் ஊர் பக்கத்தில் திருவண்ணாமலை பார்த்தா மல்லவாடின்னு இருக்குது. அங்கே மல்லாட்டை அப்படி சாப்பிடுவாங்க. ரைட் போகலாம். என்ன ஒரு 5 கிலோவாட் இருக்குமா?
3 கிலோ ஓட்டுங்க சார்.
3 கிலோவாட் இவ்வளோ போட்டிருக்கீங்க.
சார் இது பாலிகிறிஸ்டல் நம்ம 2016லேயே போட்டதுங்க.
ஒவ்வொன்றும் 300 வாட்ஸு, கரெக்டாக 320 வாட்ஸு.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க, வச்சுருக்கேன்.
அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இப்போ பேனல் ரொம்ப காம்பேக்ட் ஆகிடுச்சு பஸ்ஸு, புரியுங்களா? 1 கிலோ வாட்டுக்கு பேனலே வந்தாச்சு, புரிஞ்சுங்க. அந்த காலத்தில் போட்டால் இன்னும் ஓடிட்டு இருக்கு பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க பஸ்ஸு, சோலார் வாட்டர் ஹீட்ரு.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து லைஃப்லாம் கையே வைக்க தேவையில்ல, கையே வைக்க தேவையில்ல, எந்த ஃபால்ட்டுமே வராது. தண்ணி மட்டும் ஏறி இறங்கும், அவ்வளோதான்.
நம்ம வீட்டில் 10 பேர் இருக்கிறோம்.
ஆ அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
10 பேர் இருக்கிறோம். சுடுதண்ணி இதுதான் எடுக்கிறோம்.
ஆ எடுக்குது
10 பேர் சுடுதண்ணி இதுதாங்க. இது போட்டு ஒரு 7-8 வருஷம் ஆச்சுங்க. 2015 போட்டோம், 9 வருஷம் ஆகுதுங்க.
போட்டு அருமை. இப்போ சார் வந்து இவருடைய ஃபேக்ட்ரிக்கும் போட்டிருக்காரு, இவர் வீட்டுக்கும் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் எல்லா கஸ்டமருக்கும் கொண்டு போய் காமிச்சிட்டேன். ஸோ இதுதான் வித் ப்ரூஃப்.
கஸ்டமருக்கு கொண்டு
நீங்கள் கூப்பிடணுன்னாக்கா கீழே நம்பர் இருக்குது, ஒரு நிறுவனத்தோடைய அட்ரஸ் இருக்குது. நீங்கள் நேராக ஃபேக்ட்ரிக்கு வரலாம். கஸ்டமர் பிளேஸும் கொண்டு போய் காட்டுவாங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கே கூப்பிட்டாலும் சார் வந்து பண்ணி கொடுப்பார். இந்த வீடியோவோட ஹைலைட்டே அந்த சிங்கிள் பேனலில் ஓடுதுல, அதுதான் கரெக்டுங்களா?
கண்டிப்பாக சார்.
அதான் மேட்ரு.
நம்மளது YouTube Channel இருக்குங்க சார், ஸ்ரீ பகவதி எக்யூப்மெண்ட்ஸுங்க.
என்ன இருக்கே Sri Bhagavathi equipments. Okay, YouTube channel இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட YouTube Channel link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது வீடியோ நிறைய போடுங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னெல்லாம் கூப்பிடாதீங்க, நான்லாம் வரமாட்டேன் இனிமேல்ட்டு.
சரிங்க சார்.
என்ன எது கூட்டு கூட்டு காசு கொடுத்து கொடுத்து எடுக்கிறீங்க சார்?
இருந்தாலும் நீங்கள் வந்து எடுங்க சார். நீங்கள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தீங்க, அதனால சார்
எத்தனை பேர் சார் காசு கொடுத்து காசு கொடுத்து அவங்களை எடுப்பாங்க? நீங்களே வளர்ந்துக்கோங்கப்பா. எனக்கு ஏன் கூப்பிட்றீங்க நீங்கள்? நான் ஒவ்வொரு வாட்டி சொல்லியிருக்கேன். என்னண்ணே?
லிங்க் அதனால தான் நிறையா கூப்பிட்றோம் சார். கஸ்டமர் நிறைய என்கொயரி வருங்க சார்.
முதல் தடவை உங்கள் YouTube Channel வளர்த்து வரதுக்காக நான் வரேன், கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்க சார்.
இனிமேல்ட்டு நீங்களே தான் ப்ரொமோஷன் பண்ணிக்கணும்.
ஓகேங்க சார்.
பண்ணுவீங்களா?
கண்டிப்பாங்க சார்.
டெய்லி சோலார் பற்றி விழிப்புணர்வு வீடியோ போடுவீங்களா?
வந்துகிட்டே இருக்குங்க சார், வந்துகிட்டே இருக்கும்.
போட்டுக்கிட்டே இருக்கணும், கரெக்டா சார்?
நான் பண்ணுறேன் சார். அது இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ணுறோம். இன்டர்கிரேட் ஃபார்ம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
ம் நல்லது நல்லது நல்ல அண்ணே பண்ணி பஸ்ஸு என்னால் முடிஞ்ச வரைக்கும் விழிப்புணர்வு கொடுத்துருக்கேன், கரெக்டாக?
அடுத்ததுக்கு நாம் போடுவோம். எல்லாமே பண்ணுவோங்க சார். க்ரீனாக இருக்கிறதுக்கு என்னென்னமோ நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
திருப்பி திருப்பி சொல்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கையில் எடுத்துட்டாங்க. வீட்டுக்கு வீடு சோலார் ஆகிப்போச்சு, 300 யூனிட் ஃப்ரீன்னு ஆகிப்போச்சு. யோசிச்சு பாருங்கள். யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கும் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த நிலத்துக்கும் நீங்கள் ஒரு வேளை வந்து பம்புக்கு மட்டும் போட்டுருக்கீங்களா, இப்போ நீங்கள் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலியமாக மாற்றி விட்டுட்டுனா வீட்டுக்கும் உபயோகப்படுத்தலான்றதையும் சொல்லிட்டேன். அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்கன்றதையும் சொல்லிட்டேன். பயன்படுத்திங்க, சரியா? மதம் சாயம் எல்லாத்தையும் கட்சி எல்லாத்தையும் ஓரமாக வைங்க. தற்சார்புக்கு மாறுவோம், ஈகோ ஃப்ரெண்ட்லிக்கு மாறுவோம், கரெக்டாக? அடுத்த தலைமுறைக்கு வழி விடுவோம். குட்டி பசங்கள்லாம் வளர்ந்து நாளைக்கு பின்னாடி அப்பா பண்ணிட்டாங்கன்னு பெருமையாக பேசுங்க. கடங்காரன் ஆகிட்டு போட்டான்னு திட்டாதுங்க, புரிஞ்சுங்க. ஓகே, பார்க்கலாம் பஸ். சி வெவ்வேறு arunai sundar.